வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு வழிபோக்கன் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பளபளன்னு ஒரு வைரக்கல் அவனுக்கு கீழே கிடந்து கிடச்சிது. அதை எடுத்து பார்த்த அவன் அதுக்கு வைரம்னு தெரியாமல், சரி சரி இதை கடையில் கொண்டு போய் கொடுத்தா ஏதாவது பைசா கிடைக்குமே, காசு கிடைக்குமேன்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போனான். அவன் கையில் ஒரு வைரக்கல் இருப்பதை பார்த்த ஒரு வியாபாரி அவன்கிட்ட இருந்து எப்படியாவது அந்த கல்லை குறைஞ்ச விலைக்கு வாங்கிடணும்னு நினச்சி அந்த மனிதனை கூப்பிட்டு, டேய் நான் உனக்கு 2000 ரூபாய் தரேன், நீ எனக்கு இந்த கல்லை தரியா அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே இந்த மனிதன் என்ன நினச்சான், சரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்டு பார்க்கலாம்னு நினச்சி, எனக்கு 3000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் அந்த கல்லை உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னான். ஆஹா முடியாது, 2000 ரூபாய் தான் தருவேன், நீ கொடுத்துட்டு போனால் போ, இல்லைன்னா போ, அப்படியாது அதுவே அதிகம் உனக்கு அப்படின்னு சொன்னான். அதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு வியாபாரி அங்கே வந்து, நான் உனக்கு 3000 தரேன், நீ எனக்கு அந்த கல்லை தரியா அப்படின்னவனே சரின்னு சொல்லிட்டு 3000 வாங்கி கொண்டு இரண்டாவது வியாபாரிக்கு அந்த கல்லை கொடுத்து விட்டான். அதை பார்த்து ஆத்திரமடைந்த முதல் வியாபாரி, அடை மடையா, அந்த கல் வந்து வைரம்டா, அது பல லட்சங்களுக்கு மதிப்பு பெறும், நீ போய் அதை வெறும் 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதன் என்ன சொன்னான்னா, எனக்கு தான் அந்த கல்லோட வைரம் மதிப்பு தெரியாது, வைரம்னு தெரியாது, என்னோட வருத்தம் அந்த கல்லுக்கு 3000 தான், உனக்கு தான் அதோட மதிப்பு தெரியும்ல, அப்போ நீ அதை 3000 கொடுத்து வாங்கியிருக்க வேண்டியது தானே, நீ தாண்டா முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்படி தான் சில நேரங்களில் உண்மையான மதிப்பு தெரிந்தும் சிலவற்றை நாம் தவற விட்டு விடுவோம். நன்றி.